ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் பன்னிரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, இது இறுதி நேரமாகும். ராவணன் அனைவரையும் சுடுகாட்டு பிணங்களாக ஆக்கிவிட்டான். தந்தை அமிர்தமழை பொழிந்து உடன் அழைத்துச் செல்ல வந்துள்ளார். போலோநாத் சிவன் வரும்போது விலை மாதர்கள், அகல்யைகள், கூனிகள் முதலானவர்களுக்கும் கூட நன்மை செய்து உலகின் எஜமானனாக ஆக்கிவிடுகிறார். தந்தையின் வழி இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது அமிர்தத்தை குடியுங்கள். விகாரங்கள் என்னும் விஷத்தை விட்டு விடுங்கள். ஆத்மா நிராகாரமாக உள்ளது. நிராகார உலகத்தில் வசிக்கக்கூடிய நிராகாரி ஆத்மாக்கள் நீங்கள். பிறகு ஆத்மாக்கள் இங்கே வந்து சரீரத்தில் பிரவேசம் செய்யும் பொழுது நிராகாரத்தில் இருந்து சாக்காரமாகி விடுகின்றன. இவ்வளவு சிறிய ஆத்மா இந்த சரீரத்தின் மூலம் எவ்வளவு நடிப்பை நடிக்கின்றது. இப்பொழுது நீங்கள் சங்கமயுகத்தில் இருக்கிறீர்கள். தந்தை சொர்க்கத்தை படைக்கிறார். புதிய உலகத்தின் பெயரே சத்யுகமாகும். மனிதர்கள் விஷத்தையே சுகம் என நினைக்கின்றனர். அமிர்தத்தை விடுத்து விஷத்தை ஏன் உண்ண வேண்டும்? உங்களின் புத்தியில் முழு உலகத்தின் வரலாறு புவியியலின் சக்கரம் சுத்தியபடி இருக்கும். அனைவரின் ஜோதியும் அணைந்துள்ளது. தந்தை அனைவரையும் எழுப்புவதற்காக வந்துள்ளார். காம சிதையில் அமர்ந்து பஸ்பமாகி உள்ள குழந்தைகளின் மீது அமிர்த மழையை பொழிந்து எழுப்பி உடன் அழைத்துச் செல்வார். அனைத்து விஷயங்களையும் தந்தை வந்து புரிய வைக்கிறார். உண்மையில் உங்களுக்கு அமை அமரக்கதை சொல்லி மரணலோகத்திலிருந்து அமர்லோகத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்கிறார். நாம் நரனிலிருந்து நாராயணன், நாரியிலிருந்து லக்ஷ்மியாக ஆகிறோம். ஆத்மாக்களாகிய உங்களுக்கு மூன்றாம் கண் கிடைத்துள்ளது. கீதையின் பகவான் சிவன். சுகம் எங்கே இருக்கும்? அடுத்த பிறவில் பழைய உலகம் முடிந்து சொர்க்கத்தின் ஸ்தாபனையாகி விடும் பொழுது சுகம் கிடைக்கும். மலராகிய சிவபாபாவின் நினைவின் மூலம்தான் நீங்கள் சூரிய வம்சத்தின் விஷ்ணு மாலையின் மாலையின் மணியாக ஆகிறீர்கள். இது பொய்யான கண்டம். உண்மையான கண்டத்தை தந்தை ஸ்தாபனை செய்வார். பொய்யான கண்டத்தை ராவணன் ஸ்தாபனை செய்கிறான். ராவணனின் ரூபத்தை உருவாக்குகின்றனர். அதன் அர்த்தத்தை கொஞ்சமும் புரிந்து கொள்வதில்லை. ராவணன் கடைசியில் யார் என்பது யாருக்கும் தெரியாது. யார் சொர்க்கத்திற்கு தகுதி வாய்ந்தவர்கள் இல்லையோ அவர்கள் விஷத்தை குடிப்பதை நிறுத்துவதில்லை. இந்த கடைசி பிறவியில் தூய்மை அடையுங்கள். இந்த விகாரங்கள் நீங்கள் இந்த ஒரு பிறவி விஷம் குடிப்பதை நிறுத்த முடியாதா என்ன?
நான் உங்களுக்கு அமிர்தம் கொடுத்து அமரர்களாக ஆக்குகிறேன். நீங்கள் தூய்மை அடைவதில்லை. விஷமின்றி இருக்க முடியாதா? பழைய உலகின் விநாசம், புதிய உலகின் ஸ்தாபனை செய்வது என்பது தந்தையின் காரியம்தான் ஆகும். முழு உலகையும் துக்கத்திலிருந்து விடுவித்து சுகதாமம் சாந்திதாமத்திற்கு அழைத்துச் செல்ல தந்தை வந்துவிட்டார். நல்லது. ஓம் சாந்தி.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.